வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. என்னடா இது, மதுரைக்கு வந்த சோதனை, மார்க்கெட் 115 பாயிண்ட் டமால். ஸோ 24,220 கிட்ட எங்கேயோ பார்த்தேன். பேங்க் நிஃப்டி இன்றைக்கி பயங்கரமாக அடி, 583 பாயிண்ட்டு கீழே விழுந்துருச்சு. டிஐஐ வாங்கி ஏற்றலாம். எஃப்ஐஐ நிறைய பேர் சொல்கிறாங்க ஓவர் சோல்டு, நிறைய டம்ப் பண்ணிட்டாங்க அது இதுன்னு. இந்த மாதம் இந்த வாரம் ஆக்டிவாக இருக்கவே மாட்டேன். எனக்கு யார் ஐடியில் இருக்காங்களோ, யார் பிக் ஃபோரில் வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கு நல்லா தெரியும். இது லேக்லஸ்டர் ட்ரேடு. அதை பெரிய மூமெண்ட் ஏதாவது இருந்தால் தான் வருவாங்க, இல்லாட்டா இது ப்ரீ ப்ரோக்ராம் ட்ரேடு தான். இது வரைக்கும் வெறும் 6,410 கோடி ரூபா டிசம்பரில் விற்றுருக்காங்க. நான் சொன்ன மாதிரி ரொம்ப ஆக்டிவாக இருக்க மாட்டாங்க. 6,410 க்ரோஸ் விற்றுருக்காங்க. ருப்பி ஃபெல்லு, இன்ட்ராடோ லோவு தான் நான் சொல்லிட்டேன் 84.93. ஆர்பிஐ செல் செல் செல்லுன்னு டாலரை விற்றுண்டே இருக்கிறாங்க. அது வந்து என்டிஎஃப் மார்க்கெட்டில் விற்கிறாங்க. 16% of our total reserves இருக்குன்னு சில பேர் சொல்கிறாங்க. கோல்டு 15 ரூபா குறைஞ்சிருக்கு. 7,135லேருந்து 7,140 வரைக்கும் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ரூபா அதி பாதாளத்துக்கு இறங்கிடுச்சு. 84.93ல் நான் பார்த்தேன். பாவம் ஆர்பிஐ கஷ்டப்பட்டு 3 பைசா ஏற்றுறாங்க, உடனே டமால்னு அடிச்சிடுறாங்க. எஃப்ஐஐ வெளில எடுத்துகிட்டு போன காசை மெதுவாக இப்போ இங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபர் மட்டும் பண்ணிகிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஹெவி ப்ரெஷரில் இருக்குது. இந்தியா மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக மார்க்கெட் ப்ரெஷரில் இருக்குது. யூஎஸ் டவுஜோன்ஸ் 9 நாள் கண்டினியூஸாக விழுந்துருச்சு. S&P 500 விழுந்துருச்சு, நாஸ்டாக்கும் விழுந்துருச்சு. இதுக்கு முக்கிய காரணம் யூஎஸ் ரீட்டைல் சேல்ஸ் நேற்று சூப்பராக இருந்தது, ஜெகஜோதியாக இருந்தது. அக்டோபர் சேல்ஸையும் கொஞ்சம் மேலே ஏற்றி விட்டாங்க, that is revise பண்ணி விட்டாங்க. ஸோ அமெரிக்காவில் பெருசாக வந்து எக்கனாமி ப்ரெஷரில் இல்லை, அதனால் ரேட் கட்டு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு ஃபீலிங். இருந்தாலும் ஒரு 25 பாயிண்ட் போனால் போகிறதுன்னு கட் பண்ணால் கூட 4.5 to 4.75 interest rate இருக்கும். அடுத்த வருஷம் ரேட் கட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிடுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதனால் மார்க்கெட்டு இந்த ப்ரெஷரில் இருக்குது. இந்த சேனலில் இதை முன்னாடியே பேசியிருந்தேன். நீசானும் ஹோண்டாவும் மர்ஜ் பண்ணணுன்னு சொன்னேன். நீசானும் ஹோண்டாவும் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. எப்படிலாம் நம்ம கோஆப்ரேட் பண்ணலான்னு பேசியிருக்காங்க. பேசிக்லி நிசான்ட்ட காசு இல்லை, பேங்க்ரப்சி கிட்ட போயிட்டுருக்கு. அந்த நீசான் வந்து மர்ஜ் ஆகி நம்பர் 2 நம்பர் 3 பிளேயரு. நீசானோட ஷேர்ஸ் 24% போச்சுது. ஹோண்டா அது 3.4 டவுனு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ளாட் ஆகிடுச்சு. அதனால் மிட்சுபிஷி மோட்டார்ஸ் கூட இதோட மர்ஜ் ஆகும் அப்படின்னு பேசுகிறாங்க. ஸோ this will become டொயோட்டாக்கு அப்புறம் biggest car company in India ஆகிடும். ஹோண்டா என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் கரெக்டாக தான் இருக்கோம், $65 billion invest பண்ணுவோம் பேட்ரி அண்ட் சிப் டெக்னாலஜியில், நாங்கள் திரும்பி கம்பேக் பண்ணிவிடுவோம், எங்களோட sales of hybrid cars double ஆகும் அப்படிங்கிறாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஹைப்ரிட்லாம் பெருசாக லான்ச் பண்ணலன்னு நினைக்கிறேன். எலிவேட்னு ஒரு பிராண்ட் நல்லா பண்ணிகிட்டு இருக்கு, ஜாஸ்னு ஒரு பிராண்ட் பண்ணிகிட்ருக்கு. ரெனால்ட் நிசானில் 2 சக்ஸஸ்ஃபுல் பிராண்ட் இருக்குது. அந்த பிராண்டும் இதோட மர்ஜ் ஆச்சுன்னா இந்தியாவில் இவங்களும் ஒரு பெரிய பிளேயராக மாறிடுவாங்க. ஸோ டாப் 6 பிளேயர்ஸில் இவங்களும் இருப்பாங்க, டொயோட்டாவும் இருக்கும், இவங்களும் இருப்பாங்க. மற்றதெல்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி அந்த லிஸ்ட்டு தெரியும். அடுத்தது என்விடியாவுக்கு கடைசியாக இன்டெல்ட்டுன்னு ஒரு காம்படிஷன் வரும்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பெரிய காம்படிஷனாலும் சிக்க காம்படிஷன். கிராஃபிக்கல் ப்ராசஸிங் யூனிட்டில் TSMC டைப்போட ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணாங்களாம். அது வந்து சோல்ட் அவுட் ஆகிடுச்சாங்க கிறிஸ்மஸ் சீசனில். ஜான்வரி 2ஆம் தேதி தான் அடுத்த டெலிவரி வருங்கிறாங்க. ஆக மொத்தம் என்விடியா கொஞ்சம் விழுந்துகிட்டே இருக்குது. ஏன்னா ஓவராக ஏற்றினது கொஞ்சம் கீழே விழுந்திருக்கு. ஸோ மார்க்கெட் வந்து அமெரிக்காவில் ப்ரெஷரில் இருக்குது. நம்ம அதை அப்படியே மிரர் பண்ணிகிட்ருக்குறோம். ஒரு சைடில் IPOவில் காசு விழுந்துகிட்டே இருக்குது, மங்காத்தா ஆடிக்கிட்டே இருக்கிறோம். அண்டு மோபிக்விக்கு இன்றைக்கி 60% கிரே மார்க்கெட் ப்ரீமியமில் ஏறித்து. பட் அது என்னென்னா நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தால் இன்றைக்கே விற்றுருங்க, இல்லாட்டா அது என்ன ஆகும்னா அது ஓலா மாதிரி போயிடும். ஸோ பார்த்துக்கோங்க. விஷால் மெகா மார்ட்டும் இன்றைக்கி லான்ச் 37% ப்ரீமியம்லேயே 40% ப்ரீமியம் லான்ச் ஆயிருக்கு. அதுவும் ப்ரெஷரில் இருக்கும். ஏன் இதெல்லாம் ப்ரெஷரில் இருக்கும்னு நான் சொன்னேன்னா, இந்த சைடு பார்த்தீங்கன்னா டிமார்ட் கதையை பாருங்கள், பொத்துன்னு விழுந்துருக்குது 35% ஹைலேருந்து. இன்றைக்கும் அது வைர ஊசி இன்னும் கட்டத்தில் இருக்கும், இன்னும் இறங்கிட்டே இருக்கும். அதனால் டிமார்ட்டை பற்றி இங்கே பல பேர் கேட்டீங்க. இது விழத்துக்கு முன்னாடியே விழுந்துருன்னு சொல்லிட்டு தான் மனசு வருத்தப்பட்டிருப்பீங்க. அதனால் விழுந்தப்புறம் சொல்கிறேன், இது எக்ஸ்பெக்டட் லைன்ஸ் தான். Very good management, super management, super business model எல்லாம் ஓகே. ப்ரைஸ் ரொம்ப ஜாஸ்தி இருந்தது, அந்த ப்ரைஸ் கரெக்டாகிட்டுருக்கு. ஹாக்கியை தூக்குற ப்ரைஸாக இல்லை, இன்னும் வைர ஊசி, அதனால் அது பக்கத்தில் போகாதீங்க. ஸோ இது டிமார்ட்டை பற்றியும் சொல்லிட்டேன். இந்த புது IPO வந்து இது மாதிரி ப்ராப்ளம்ஸு ஃபேஸ் பண்ணுங்கிறதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. இதே ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சுன்னா ரிலையன்ஸ் வரலாறுல 10 வருஷம் கழித்து முதல் வாட்டி இயர் டு இயர் பார்க்கும்போது ரிலையன்ஸ் நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுக்குது. அம்பானி கம்பெனி நெகட்டிவ் ரிசல்ட், அது வந்து பெரிய நியூஸு, டெவலப்பிங் நியூஸு. ஆனால் இன்னும் ஒரு 7 நாள் ட்ரேடிங் இருக்குது. அம்பானி பம்ப் அடித்து ஏற்றுறாரான்னு நம்ம பார்ப்போம், இல்லை மக்கள் லாஸை எடுத்துக்கன்னு விட்டுறாரான்னு பார்ப்போம். சரி, இன்றைக்கி ரொம்ப ஹாப்பி நியூஸ், நீங்கள்லாம் எதிர்பார்த்த நியூஸ் இப்போ சொல்கிறேன். ITC வந்து டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. 1 ஜான்வரி அன்னைக்கு தனியாக பிரிச்சுருவாங்க ஹோட்டலை. 40% அவங்க வச்சுப்பாங்க, மீதி 60% ஷேர் ஹோல்டர்ஸு பிரித்து கொடுப்பாங்க. எவ்ரி 10 ஷேருக்கு ஒரு ஷேர் கிடைக்கும். எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். ஆனால் உடனே மார்க்கெட் விழும், நீங்கள் விற்காதீங்க. ஏன் விழும்னா உடனே BIT அந்த ஸ்டாக்கை விற்பான். அவன் 26 29% ஷேர் வச்சுருக்கான். வர 60% ஸ்டாக்கில் 30% உடனே மார்க்கெட்டில் அடிப்பாங்க, அதனால் விலை போயிடும். அடுத்தது பாவேஷ் அகர்வால் வந்து நீங்கள் என்ன பேசுகிறோன்னு தெரியல, குணால் காம்ராவோட தான் சண்டை போட்டுட்டு இருந்தார். நிறைய பேர் ஆஃபீஸுக்கு வரதில்லை, எங்களை ஏமாத்துறீங்க, அதனால் ஹெச்ஆர் வந்து ஸ்பெசிஃபிக் இண்டிவிஜுவல்ஸை துரத்துவாங்க, இந்த ஃபேஷியல் ரெகக்னைஸ் சிஸ்டமில் நீங்கள்லாம் ஏமாத்துறீங்க, நான் சம்பளம் கொடுக்குறேன், நிறைய பேரை வேலையை விட்டு தூக்க போகிறேன், நோ ஒர்க் ஃப்ரம் ஹோமு, கம்பெனியை மதிங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. எல்லாமே இதை நம்பி ஷேர் வச்சுருக்கிறவங்கெல்லாம் பார்த்துக்கோங்க. ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் லிமிடெட் வந்து $1.25 பில்லியன் வெளியில் கடன் வாங்க போகிறாங்க. யார்கிட்ட வாங்க போகிறாங்கன்னா டாலர், யூரோ அண்ட் திராமில் வாங்க போகிறாங்க. அதனால் 3 to 5 years loan. இந்த 3 to 5 years லோனில் வந்து கொஞ்சம் ப்ரீமியமோடு கொடுப்பேங்கிறாங்க. இந்த ப்ரீமியமோட ஒரு 20% சேர்த்துக்குங்க. ஏன்னா இவங்க வாங்கி இந்தியாவில் கடன் கொடுத்து கடன் இந்தியாவில் தான் வசூல் பண்ணுவாங்க. அந்த 20% வந்து ருப்பி டெப்ரிசியேஷனுக்காக இவங்க எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. அதாவது இவங்க 85 ரூபாய்க்கு நீங்கள் கடன் வாங்கினாங்கன்னா கூடிய சீக்கிரம் ரிட்டர்ன் பண்ணுறதுக்குள்ளே 101 ரூபா ஆகிடும். அதனால் அதையும் நம்ம இன்ட்ரெஸ்ட் காஸ்ட்டில் சேர்த்துக்கணும். Annapurna finance, Credila financial services offshore மார்க்கெட்டில் இது வரைக்கும் வாங்கியிருக்கிறாங்க. அதனால் இவங்கெல்லாம் கடன் குப்புன்னு ஏறப்போகுது. டாடா ஸ்டீல் யூகே வந்து ஜேசிபி அப்படிங்கிற கம்பெனியோட டைஅப் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஒரு பிரிட்டிஷ் கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட் மேக்கர். நாங்கள் வந்து போர்ட் டால்பர்ட்டில் க்ரீன் ஸ்டீல் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த 3 மில்லியன் டன் பிளான்ட்லேருந்து எடுத்து ஜேசிபிக்கே சப்ளை பண்ணுறதா ஒரு பேச்சு நடந்துகிட்ருக்கு. இந்தியாவில் முதல் முறையாக பேண்டமிக்கு கீழே பைக் சேல்ஸ் கூட இன்னும் ஏறலைன்னு சொன்னேன். இப்போ என்ன பார்த்தா இந்த ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது இல்லை, ஸ்மார்ட் ஃபோன்னா 5000 10,000லேருந்து இருக்கிற ஃபோன், 5000 ஃபோன் கூட ஸ்மார்ட் ஃபோன். நீங்கள் வாட்ஸ்அப் அனுப்ப முடிய ஃபோனெல்லாம் அவங்க ஸ்மார்ட் ஃபோன் சொல்லுவாங்க. அதோட சேல்ஸ் எல்லாம் புஷ்ஷுன்னு இறங்கி இன்னும் பேண்டமிக் லெவலில் தாண்டலை. லாங் டேர்ம் ரிவைவல் இருக்குமா அப்படிங்கிறது கஷ்டமாக இருக்குது. இந்தியா வந்து $500 பில்லியன் எலக்ட்ரானிக்ஸ் எக்கானமின்னு சொன்னாங்களே, அது கட்டத்தில் இருக்குன்னு சொல்கிறது. இதெல்லாம் மின்ட்டு சொல்லுது. இதெல்லாம் பெரிய ப்ராப்ளமாக இருக்கிறது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஐஃபோன் மட்டும் சூப்பராக சேல்ஸ் ஆகுது. ஹை எண்ட் ப்ராடக்ட் நல்ல சேல். அதாவது ஒரு ஃபோனை 1 லட்ச ரூபாய்க்கு மேலே விற்றாங்கன்னா வாங்கிறதுக்கு ஆள் இருக்கிறான். 5000 10,000 15,000 ஃபோன் போட்டால் வாங்கிறதுக்கு ஆள் இல்லை. வால்மார்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவில் வந்து ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது, இப்படி ஷேரை வச்சுக்கிறீங்க அப்படி ஷேர் வச்சுக்கிறீங்கன்னு சொல்கிறாங்க. ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி எங்களால் பிஸ்னஸ் பண்ண முடியாது. சாம்ஸ் கிளப்பு, பென்டோவில் இது மாதிரி பல பிராண்ட் வச்சுருக்கோம். அந்த பிராண்டு இந்தியாவுக்கு கொண்டு வரத்துக்கு ரெகுலேஷன் அலோவ் பண்ணுறதில்ல. கேட்டால் ஸ்மால் பிஸ்னஸை ப்ரொடெக்ட் பண்ணுறேங்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் இந்த ஆப்பு மூலமாக விற்கிறவங்களுக்கு இப்போ ஃபோனு எல்லாமே விற்கிறாங்க, ஜெப்டோலையும் ஸ்விக்கிலையும் பிளிங்கிட்லேயும். அவங்கெல்லாம் வந்து இப்போ 80% மேலே எல்லாம் ஃபாரின் கம்பெனிஸ் தான். அங்கே மட்டும் ஃபாரின் ஓனர்ஷிப் பற்றி பேச மாட்டேங்கிறீங்க. வால்மார்ட்டுக்கும் அமேசானுக்கு மட்டும் ஏன் பேசுகிறீங்க? இன்ஃபேக்ட் காம்படிஷன் கமிஷன் வந்து இவங்க மேலே டேட்டா கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு ஃபைன் போட போகிறாங்க. இந்த ஃபைன் வந்து 10% ஆஃப் டோட்டல் சேல்ஸாக இருக்கலாம் இப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி சேல்ஸில் சர்டினிட்டி இல்லாதனால தான் இந்த ஃபைனெல்லாம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஃபைனெல்லாம் தெரியாமல் நாங்கள் IPO போட்டால் நாங்கள் எப்படி டிஸ்க்ளோஸ் பண்ணுறது? அதனால் இந்த ஃபைனுக்கெல்லாம் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா பிளிங்கெட் ஃபாரின் பணம் வாங்கிக்கலாம், ஸ்விக்கி ஃபாரின் பணம் வாங்கிக்கலாம், ஃப்ளிப்கார்ட் மட்டும் ஃபாரின் பணம் வாங்கக்கூடாது. இப்போ இதுலேயே இந்த ஸ்கீமில் வந்து ஜெப்டோ கேஃபேன்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பிளிங்கெட் வந்து பிரிஸ்ட்ரோன்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. 10 நிமிஷத்தில் நாங்கள் சாப்பாடு டெலிவர் பண்ணுறோங்கிறாங்க. ஆனால் இதை பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் இந்த செக்ஷனை டாமினேட் பண்ணுறது Domino's. Even today 52% of the sales வந்து அவங்க ஓன் ஆப்லேருந்து தான் வருது. அதனால் டாமினோஸ் தான் successful model food delivery and being profitable. அதே சமயத்தை ட்ரம்ப் நேற்று என்ன சொல்லியிருக்கிறார், யாரோ இந்தியா பற்றி அவர்கிட்ட தப்பாக சொல்லிட்டாரு. இந்தியா தான் மேக்ஸிமம் டேரிஃப் போடுது அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸில், நீங்கள் டேரிஃப் குறைக்கலைன்னா அமெரிக்காவும் உங்கள் மேலே பாயும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Already trade deficit $37 billion தாண்டினதுனால rupee ஆதி பாதாளத்தில் இருக்குது. இது மாதிரி ட்ரம்ப் ஏதாவது ஒரு சாபர் ராட்லிங் பண்ணார்னா இன்னும் இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ரூபா ப்ரெஷரில் இருக்குது. அதனால் ஐடி ஸ்ட்ராங்காக இருக்குது. ஐடி எப்போ ஸ்ட்ராங்காக இருக்குது? நம்ம ஆகஸ்ட் செப்டம்பரில் சொன்னதுலேருந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. ஃபார்மாவும் ஸ்ட்ராங்காக இருக்குது. இன்றைக்கி டாக்டர் ரெட்டி ஏதோ 3% ஏறி இருக்குது. ஸோ ஓவராலாக நம்ம போர்ட்ஃபோலியோ டீசெண்டாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் கன்சிடர் பண்ணியிருந்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் அண்டு இண்டஸ்இண்ட் பேங்கை கன்சிடர் பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி இவ்வளோ தான் டீட்டெயில்டாக இன்றைக்கி நியூஸு. மார்க்கெட் வீக்காக தான் இருக்கும். ஏறுனா இக்னோர் பண்ணுங்கள், இறங்கினா நம்மளுக்கு சான்ஸு. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். எங்களுக்கு பைசா போல்தா ஹேன்னு ஒரு ஹிந்தி சேனல் இருக்குது. உங்கள் நண்பர் நிறைய பேருக்கு ஹிந்தி தெரியும். ஹிந்தி தெரிஞ்சவங்களுக்கு அந்த பைசா போல்தா ஹே சேனலை அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க, அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். என் டீமுக்கு இது ஒரு மோட்டிவேட்டிங் ஃபேக்டராக இருக்கும். நன்றி, வணக்கம்.